அட தூ, ஆம்பளைன்னு சொல்லிக்கிறதுக்கு கூட இந்த நாட்டுல ஒருத்தன் இல்லையா? என்னோட நேருக்கு நேரா மோதி ஜெயிக்கிறதுக்கு இங்க ஒருத்தனுக்கு கூடவா முதுகெலும்பு இல்ல?
என்று பார்க்க பளிங்கு சிலையைப் போல அழகாகவும் வாழ்வீச்சில் உலகிலேயே சிறந்து விளங்கும் வீரமங்கை ஒருத்தி பாஞ்சால நாட்டு சந்தையில் அங்கிருக்கும் எல்லா ஆண்களையும் வம்புக்கு இழுத்தாள். அவளிடம் போட்டியிட பயந்து எல்லா ஆண்களும் சற்று 2 அடி பின் சென்றனர். அப்போது கூட்டத்தில் ஒரு குரல் கேட்டது.
வீராங்கனையே, உன்னோடு சரிக்கு சமமாக வாழ்வீச நான் தயாராக இருக்கிறேன்
என்று சொல்லி கூட்டத்தில் இருந்த சமரன் கெத்தாக வெளியே வர அவனை பார்த்ததும் அந்த பெண் முதல் அங்கிருந்த அனைவரும் நக்கலடித்து சிரித்தனர்.
மகா சக்கர போட்டியில் தோற்று ஊர் முன்னால் போயும் போயும் ஒரு பெண்ணிடம் அசிங்கப்பட்ட நோஞ்சான் சமரன் தானே நீ? உன்னை போன்ற கோழையுடன் மோதுவது எனக்குத்தான் அவமானம். இப்படிப்பட்டவனுடன் மோதுவது என் குலத்திற்கே அவமானம். நீ எல்லாம் ஆம்பளை என்று நான் ஒருபோதும் ஒற்றுக்கொள்ள மாட்டேன். தள்ளி நில்.
என வீரமங்கை சமரனை அசிங்கப்படுத்தி அங்கிருந்து விலகி போனாள். சமரனை அங்கிருந்த சிறுவர் முதல் பெரியவர் வரை கோழை இளவரசன் தோத்தாங்குழி என அசிங்கப்படுத்த சமரன் அவமானத்தில் கூனி குறுகி போனான். சமரனை எதற்காக நாட்டு மக்களே சேர்ந்து அவமானப்படுத்துகிறார்கள்? சமரன் மகாசக்கர போட்டியில் எந்த பெண்ணிடம் அசிங்கப்பட்டான்? இந்த அவமானத்தை உடைக்க சமரன் என்ன செய்ய போகிறான்? வாங்க இந்த கதையை முழுசா கேட்கலாம். சுமார் 800 ஆண்டுகளுக்கு முன் மர்மங்கள் நிறைந்த பாஞ்சால தேசம் என்னும் அழகிய தேசம் இருந்தது. அங்கே கடலில் அலைகளே எதுவும் இருக்காது. வானம் சிவப்பு நிறத்தில் இருக்கும். யானைகள் தண்ணீரில் தான் உயிர் வாழும். காற்றில் சந்தன மணம் வீசும். விலங்குகள் பறவைகள் எல்லாம் தமிழ் மொழியில் பேசும். இந்த விசித்திர நாட்டில் எவனிடம் அதிக சக்திகள் உள்ளதோ அவன் சொல்வதையே வேத வாக்காக எண்ணி அனைவரும் அதை பின்பற்றுவர். அப்படி இருக்க பாஞ்சால நாட்டை சீரும் சிறப்புமாக ஆண்டு வந்தார் மன்னர் அருணேந்திரர். அருணேந்திரருக்கு வயதாகிக் கொண்டே போனதால் அடுத்த மன்னனாக அருணேந்திரரின் மகன் சமரனை அரசனாக்க முடிவு செய்தார். பாஞ்சால நாட்டில் ஒருவர் மன்னனாவது அவ்வளவு எளிதல்ல. மகாசக்கர போட்டி எனும் மாபெரும் வீர தேர்வில் ஒருவன் கலந்து கொண்டு 1000 டன் எடை கொண்ட நெருப்போடு எரிந்து கொண்டே இருக்கும் பிரம்மாண்ட அக்னி தூணை திடமாக தூக்கி தன் தோளில் சுமந்தவாறு வந்து அதை 100 அடி தள்ளி இருக்கும் சுமரிதி பீடத்தில் செலுத்த வேண்டும். அப்படி செலுத்திய பின் இயற்கையே அவர்களின் பலத்திற்கு மதிப்பெண்ணிடுவது போல வானில் 1 முதல் 9 நட்சத்திரங்கள் வரை கொடுக்கும். அப்படி வான் தேவதைகளால் 9 நட்சத்திரம் பெறுபவனே பாஞ்சால நாட்டின் மன்னனாக முடியும். இப்படி இருக்க அன்று மக்கள் முன்னும் தன் வருங்கால மனைவியும் பக்கத்து நாட்டு இளவரசியுமான யவனிகா முன்னும் மகாசக்கர போட்டியில் கலந்து கொண்டான் இளவரசன் சமரன்.
சமரா, என் வீர மகனே, இந்த தராகிய வம்சத்தின் வீரத்தை இன்று நீதான் நிறுத்த வேண்டும்.
என அருணேந்திரர் சொல்ல சமரன் மகாசக்கர போட்டிக்கு தயாராகி நின்றான். சமரன் 15 வயதிலேயே அக்னி தூணை தூக்கி அபராஜிதன் பட்டம் வென்றவன். அப்படி இருக்க நாடே அவனது வீரத்தை காண ஆவலோடு இருந்தது. கொழுந்துவிட்டு எரிந்த அக்னி தூணை லாவகமாக தன் தோளில் வைத்ததும் தள்ளாட ஆரம்பித்தான். மேலும் அவன் தூணை 100 அடி தூரம் சுமக்க முடியாமல் 1000 டன் தூணை கீழே போட அது கீழே விழுந்து பூமியே அதிர்ந்தது. இளவரசன் சமரனாய் இப்படி வீரமற்றிருப்பது என நாடே அதிர்ச்சியோடு பார்த்தது. இன்னொரு பக்கம் யவனிகா சமரனின் இந்த லட்சணத்தை கண்டவுடன் கோபமாகி,
நீ ஒரு ஆம்பளையே இல்ல சமரா. உனக்கு கொடுக்க வேண்டியது மன்னர் பட்டம் இல்ல, இந்த வளையல் தான். இனிமே இத போட்டுக்கிட்டு நட.
என யவனிகா தன் கைகளில் போட்டிருந்த வளையலை தூக்கி அவன் முகத்தில் வீசினாள்.
யவனிகா, இப்படி என்ன அரசவையில வச்சு என்ன அசிங்கப்படுத்துறது நியாயமே கிடையாது. என்னதான் இன்னும் கொஞ்ச நாள்ல நீ கட்டிக்க போறேன்னு மறந்துடாத.
என்ற சமரனின் வார்த்தைகளை கேட்டதும் யவனிகா ஆணவமாக சிரித்தாள்.
அவமானப்படுத்துறது நானா? நீதான் அவமானத்தை உன் குடும்பத்துக்கே வாரிசா கொடுத்திருக்க. அசிங்கமும் அவமானமும் தவிர இந்த குடும்பத்துக்கு நீ என்ன கொடுத்திருக்க சொல்லு? ஆனா நான் இதே அவமானத்தோட உன் கூட ஒரு நாளும் வாழ மாட்டேன் சமரா. இறுதியா சொல்றேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது சமரா. நான் ஒரு வீரமான பெண், ஒரு வீரனையே திருமணம் செய்ய ஆசைப்படுறேன், கோழையே அல்ல.
என்ன சொல்ற யவனிகா? நான் கோழையா? நீ தெரிஞ்சுதான் பேசுறியா? நான் சிறுவனாக இருக்கும் போதே இந்த பாஞ்சால நாட்டு மக்கள் என்னை கண்டால் பயப்படுவார்கள்.
உன்னோட பழைய புராணத்தை எல்லாம் தூக்கி போடு சமரா. நிகழ்காலத்துக்கு வா. இப்போது நீ ஒரு கோழை.
நான் கோழை அப்படிதானே? சரி, இந்த உறவை முடிச்சுக்கலாம் யவனிகா. ஆனா நீ போகும்போது என்னோட பொண்டாட்டியா தான் இந்த ஊரை விட்டு போகணும்
என சொல்ல சமரனின் இந்த வார்த்தைகளை கேட்ட யவனிகா பெரும் அதிர்ச்சி அடைந்தாள். மேலும் சமரனுக்கு ஏதும் பைத்தியம் பிடித்து விட்டதா என சந்தேகம் அடைந்தாள் யவனிகா.
யவனிகா, உனக்கு நான் வேணான்னு நீ சொல்லிட்ட. நீ முதல்ல என்ன கல்யாணம் பண்ணிக்கோ. அப்புறம் என் பொண்டாட்டியா இரு கொஞ்ச நாள். அப்புறம் நீ நினைக்கிற என்ன வேணா பண்ணிக்கோ.
சமரனின் இந்த வார்த்தைகளை கேட்டு யவனிகா கோபத்தின் உச்சிக்கு சென்றாள். அப்போது யவனிகா தன் கைகளை உயர்த்தி கொடிய நெருப்பை வரவழைத்து பெரும் சிவப்பு நிற நெருப்பு அலையை சமரனை நோக்கி செலுத்தினாள்.
யவனிகா, நிறுத்து! நீ செய்வது மன்னர் குலத்துக்கே சரியானது அல்ல
என அருணேந்திரர் கத்த அந்த கொடிய நெருப்பு அலை பெரும் சத்தத்தை எழுப்பிக் கொண்டு வந்தது. நெருப்பு சூறாவளி போல கிளம்பிய அந்த ராட்சச அலை நிச்சயம் சமரனை கொன்றுவிடும் என அனைவரும் பயந்தனர். ஆனால் சில நொடிகளில் புகையெல்லாம் அகன்ற பின் அங்கே சமரன் திடமாக நின்று கொண்டிருந்தான். அவன் பக்கத்தில் அவனது தோழி மேகராணியும் நின்று கொண்டிருந்தாள். அவள்தான் கடைசி நொடியில் யவனிகாவின் தாக்கத்தை தடுத்து கவசமாக மாற்றி அந்த ராட்சச நெருப்பு அலையிலிருந்து சமரனை காப்பாற்றியவள்.
யவனிகா, உனக்கு என்ன புத்தி கழண்டு விட்டதா? ரட்சமலர் நாட்டில் உன்னுடன் சண்டை போட யாரும் இல்லையா? அப்படி உனக்கு சண்டை போட வேண்டும் என்ற ஆசை இருந்தால் வெளியே வா. நம் இருவரில் யார் வலிமையானவர்கள் என்று பார்த்து விடுவோம்.
அடுத்த சில வினாடிகளில் மேகராணி தன் இரு கைகளையும் வேகமாக சுழற்றினாள். அவளது கைகளிலிருந்து தங்க நிற ஒளியுடன் வில் வடிவில் ஒரு ஆயுதம் தோன்றியது. அதை வைத்து யவனிகாவை தாக்க முயற்சிக்க அப்போது
நிறுத்து மகாராணி, இது போர்க்களம் இல்லை, என்னோட அரண்மனை
என அருணேந்திரர் மேகராணியை சாந்தப்படுத்த அந்த சைகையை புரிந்து கொண்ட மேகராணியும் ஓரமாக நின்றாள். ஆனால் யவனிகாவோ மேலும் சமரனை வம்பு கிழுக்கும்படி பேசத் தொடங்கினாள்.
நீ எப்பதான் பொண்ணுங்க பின்னாடி ஒளியாம நேருக்கு நேரா நிக்க போற சமரா? இன்னைக்கு உன்னை மேகராணி காப்பாத்திட்டா. இதனால என்னோட முடிவு மாறும்னு நினைக்காத. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன். நீ கல்யாணம் பண்ணணும்னா முதல்ல என்கிட்ட போராடி ஜெயிக்கணும். ஒட்டுமொத்த பாஞ்சால நகர மக்களின் முன் நீ போர்க்களத்துல என்னோட மோதி ஜெயிச்சுட்டா நீ கேட்டபடி உன் கூட அந்த புறத்துல நடந்துக்கிறேன். ஆனா நான் ஜெயிச்சுட்டா நீ என் வாழ்க்கை விட்டே போயிடணும். சவாலுக்கு தயாரா சமரா?
என யவனிகா இளவரசன் சமரனிடம் சவால் விட மக்கள் எல்லோரும் ஸ்தம்பித்து போயினர். சமரன் கண்டிப்பாக சவாலை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்றும் சமரன் அப்படி தோற்றுவிட்டால் அது பாஞ்சால நாட்டுக்கே பெரிய அவமானம் என்றும் நாட்டு மக்கள் பேசிக் கொண்டனர். ஆனால் அடுத்து சமரன் பேசிய அந்த வார்த்தைகள் ஒட்டுமொத்த பாஞ்சால நாட்டு மக்களின் வாயையும் மூடியது.
யவனிகா, நான் உன் சவாலை ஏத்துக்கிறேன். ஒட்டுமொத்த இந்த நாட்டு மக்கள் முன் உன்னை போர்க்களத்துல வென்று காட்டி உன் அகங்காரத்தை அடக்கி காட்டுறேன்
என சமரன் சொல்ல போட்டிக்கு தயாராக யவனிகா அங்கிருந்து வேகமாக நடந்து சென்றாள். யவனிகா சொன்ன வார்த்தைகளை விட சமரனை நினைத்துதான் அருணேந்திரருக்கு பெரும் கவலை ஏற்பட்டது. சக்திகளற்று இருக்கும் சமரன் எப்படியும் 9 நட்சத்திரம் வென்ற யவனிகாவிடம் தோற்று விடுவான் என பயந்தார் அருணேந்திரர். தன் தந்தையே தன் மீது நம்பிக்கையற்றிருப்பது சமரனுக்கு பெரும் மன துயரத்தை ஏற்படுத்தியது. இதனால் அவன் அன்று அரண்மனையை விட்டு வெளியேறினான். தன் அம்மாவின் கல்லறை இருக்கும் அடர்ந்த காட்டுப்பகுதியை நோக்கிச் சென்றான். அங்கே சென்று தன் அம்மாவின் சமாதியை கட்டிப்பிடித்து கதறி அழ ஆரம்பித்தான்.
அம்மா, என்னம்மா இது? இந்த உலகமே என்ன கோழைன்னு அசிங்கப்படுத்துது. நான் என்ன கோழையா? சொல்லுமா, சொல்லு. ஏன் என்னை கோழையாய் பெற்றாய்? எதற்கு நீ சாகும்போது இந்த மோதிரத்தை கொடுத்து இந்த மோதிரம் என்னை பார்த்துக் கொள்ளும் என்றாய்? இவ்வளவு ஆன பின்னும் இந்த மோதிரம் ஒன்றும் செய்யவில்லை. இது எதற்கு என் கையில் வீணாய்?
என கோபத்தில் இடது கை மோதிர விரலில் இருந்த ஒரு பச்சை கல்லாலான மோதிரத்தை தூக்கி தரையில் அடித்தான். அதுதான் அவன் அம்மா அவள் உயிர் பிரியும் முன் அவனிடம் தந்த நினைவு பரிசு. அவன் தூக்கி அடித்து மோதிரம் தரையில் விழுந்த அந்த கணத்தில் அந்த இடம் அதிரத் தொடங்கியது. புயல் போல காற்று வீச மரமெல்லாம் வேரோடு பிடுங்கி விழுவது போல ஆடத் தொடங்கியது. அங்கிருக்கும் மிருகங்கள் எல்லாம் பயந்து ஓட ஒரு வெள்ளை நிற பரவச ஒளி பளிச்சென்று பரவியது. நொடியில் அந்த ஒளி அங்கு முழுவதும் பரவி மெதுவாக வெள்ளை உருவமாக மாறத் தொடங்கியது. அந்த உருவம் சமரன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிந்தது. மோதிரத்திலிருந்து வந்த அந்த உருவத்தை பார்த்ததும் பயத்தில் அலறினான் சமரன்.
யார் நீ? என் மோதிரத்துல நீ என்ன பண்ற? சொல்லு
என சமரனின் வார்த்தைகளை கேட்டவுடன் அந்த உருவம் சிரித்தது. அதன் பிறகு அந்த உருவம் காற்றில் அங்கும் இங்கும் சுற்றி பறக்க ஆரம்பித்தது. நீண்ட நேரம் வட்டமடித்து பின் அது சடார் என சமரனின் பக்கத்தில் வந்து,
சமரா, நான் தான் வருணமித்ரர். உன் அம்மாவின் கட்டளைப்படி இத்தனை நாள் இந்த மோதிரத்திற்குள் இருந்தேன். இப்பொழுது நான் தான் உன்னை இந்த உலகிலேயே அதிக சக்தி வாய்ந்த மனிதனாக மாற்றப் போகிறவன்
என்ற அந்த வெள்ளை உருவத்தை முதலில் நம்பாத சமரன் பின் தன் அம்மா தனக்கு தீங்கு நினைக்க மாட்டாள் என நம்பி அந்த உருவத்துடன் பேச ஆரம்பித்தான் என அந்த வெள்ளை உருவம் சொன்னது.
சமரா, நீ எதற்கும் பயப்படாதே. இது உன் வாழ்வின் ஒரு வீழ்ச்சிதான். இதற்கு பின் தான் நீ இந்த உலகையே ஆளப்போகிறாய். நீ யவனிகாவிடம் விட்ட சவாலில் ஜெயிக்க முதலில் நீ இழந்த சக்திகளை மீண்டும் பெற வேண்டும்
என அந்த வெள்ளை உருவம் சொன்னது.
குருவே, என் சக்திகளை நான் எப்படி பெற முடியும்? என்னால் அந்த 9 நட்சத்திரம் பெற்றவளை வீழ்த்த முடியுமா?
என சமரன் கேட்க இப்போது கண்களை மூடி யோசித்த வர்ணமித்திரர்,
முடியும் சமரா. அமிர்ததாரா என்ற அதிசய பானம் ஒன்று உள்ளது. அதை எனக்கு மட்டுமே செய்ய தெரியும். அந்த அதிசய பானத்தை குடித்தால் உன் உடல் மீண்டும் இழந்த வீரத்தை பெறும். மேலும் நீ 9 நட்சத்திரம் அடையும் பெரும் சக்தியை அடைவாய். ஆனால் அதற்கு நிறைய பொற்காசுகள் செலவு செய்ய வேண்டும்
என்று வர்ணமித்திரர் சொல்ல தன் அப்பாவிடம் சமரன் சண்டை போட்டு வந்து விட்டதால் அந்த காசை யாரிடம் பெறுவது என யோசித்தான். அப்போது அவனை சிக்கல்களிலிருந்து காப்பாற்றும் அவனது தோழி மேகராணியின் ஞாபகம் வர அவளிடம் பணத்தை பெற்றுச் சென்று அதிசய அமிர்ததாரா செய்ய தேவையான மூலிகைகளை வாங்கிவிட்டு நேராக தன் அறைக்கு போய் கதவை சாத்திக் கொண்டான் சமரன்.
நீங்கள் சொன்னபடி எல்லா மூலிகைகளையும் வாங்கி வந்து விட்டேன் குருவே. சீக்கிரம் பயிற்சியை சொல்லிக் கொடுங்கள்.
என்று சமரன் வேகமாக கேட்க ஒரு தெய்வீக ஒளியுடன் வெளியே வந்தார் வர்ணமித்திரர்.
ரொம்ப ஆர்வப்படாத சமரா. முதல்ல பெரிய பாத்திரத்துல நல்ல கொதிப்போட சுடுதண்ணியை கொண்டு வா
என்று ஆணையிடும் குரலில் வர்ணமித்திரர் சொல்ல ஏதோ முனகியபடியே சென்று வெந்நீரை எடுத்து வந்தான் சமரன். சந்தையில் வாங்கிய மூலிகைகளிலிருந்து சிலவற்றை எடுத்து அந்த வெந்நீரில் போட்டார் வர்ணமித்திரர். அந்த மூலிகைகள் தண்ணீரில் மூழ்க மூழ்க நீரின் நிறம் நீலமாக மாறியது. அவர் இருமுறை சொடுக்கியவுடன் சமரனின் படுக்கைக்கும் மேஜைக்கும் நடுவே காலி இடம் உருவானது. அந்த இடைவெளியில் தியானம் செய்வது போல அமர்ந்து கொண்டார் வர்ணமித்திரர்.
என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? வந்து என் முன்னாடி உட்காரு
என வர்ணமித்திரர் சொல்ல அப்படியே செய்தான் சமரன். கண்களை மூடி தியானத்தில் அமர்ந்த சிறிது நேரத்தில் அவரது வலது உள்ளங்கையிலிருந்து நெருப்பு பொறிகள் சுடர்விட்டு எரிய ஆரம்பித்தன. இதை பார்த்த சமரனுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. சமரன் அந்த நெருப்பை அணைக்க வேண்டும் என்று தண்ணீரை தேட அப்போது வர்ணமித்திரர் தனது இடக்கையை நெருப்பு பொறிகள் கொழுந்துவிட்டு எரிந்து வரும் வலது கையின் மேல் வைக்க மொத்த நெருப்பும் சடார் என அணைந்து விட்டது. இந்த விந்தையை பார்த்த சமரனின் முகம் பிரகாசமாக மலர்ந்தது.
சமரா, இது ஆரம்ப கட்டத்துல இருக்கிற ஒரு பயிற்சி தான். இப்போ நீ செய். முக்கியமா இந்த வித்தையில நீ கண்ணை மூடிக்கிட்டு எதை பத்தியும் யோசிக்காம மனசை ஒருமுகப்படுத்தணும்.
சமரன் தியான நிலையில் உட்கார்ந்தான். கண்களை மூடியதும் அன்றைக்கு யவனிகா அரண்மனையில் மக்களின் முன்னிலையில் அவமானப்படுத்தியது நினைவுக்கு வர மனதில் ஆத்திரம் என்னும் நெருப்பு பற்றிக் கொள்வது போல உணர்ந்தான். அவன் தியானத்தில் அமர்ந்து கண்களை மூடிய சில நிமிடங்களிலேயே அவனது கைகளிலும் நெருப்பு பொறிகள் எரிய ஆரம்பித்தன. நேரமாக ஆக நெருப்பின் கங்கணம் யாரும் எதிர்பார்க்காத வகையில் அதிகரித்தது. இதை பார்த்த வர்ணமித்திரர் ஆபத்தை புரிந்து கொண்டு
நெருப்ப அணைக்கணும் சமரா. உடனே உன் இடது கைய வலது கை மேல வச்சு எண்ணத்தை கட்டுப்படுத்து, சீக்கிரம்
என சொல்லிக்கொண்டே இருக்க, ஆனால் சமரனால் அவனுக்கு அவமானத்தால் விளைந்த கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. இதனால் நெருப்பு சுடர் கொழுந்துவிட்டு எரிய போக போக நெருப்பின் வேகம் அதிகமானதே தவிர குறையவில்லை. மேலும் அந்த நெருப்பு பொறிகள் பெரிதாகி மற்ற இடங்களிலும் பரவி அந்த இடமே எரிய ஆரம்பித்தது. சட்டென தனது சக்தியை பயன்படுத்தி அந்த நெருப்பை அணைத்தார் வர்ணமித்திரர்.
சமரா, உன் மனசுல ஏதோ பெருசா கோபம் இருக்கு. ஆனா அதை கட்டுப்படுத்த நீ கத்துக்கணும். கட்டுப்பாடு இல்லாத சக்தி பிரயோஜனப்படாது. அதனால இன்னொரு தடவை செஞ்சு பாரு.
என வர்ணமித்திரர் சொல்ல சமரன் இம்முறை கண்களை மூடும் போதே யவனிகாவை பற்றி நினைக்க கூடாது என்றுதான் எண்ணினான். ஆனால் யவனிகா செய்த அவமானம், அப்பா தலை குனிந்திருந்தது, நெஞ்சை பிடித்துக் கொண்டு இடிந்து அமர்ந்தது என ஒவ்வொன்றாக நினைவு வர கோபத்தில் அவன் உடம்பே கொதித்தது. ரத்தம் தாறுமாறாக ஓட ஆரம்பித்தது. உட்கார்ந்த இடத்திலேயே தள்ளாடினான் சமரன். சிறிது நேரத்தில் பெரும் சத்தத்தோடு வாந்தி எடுத்தான். அதை பார்த்து மிகவும் பயந்து போனார் வர்ணமித்திரர். அவன் வாயிலிருந்து ரத்தம் கொட்டியது. தன் சக்தியை பயன்படுத்தி அவனை சரியாக்க முயற்சி செய்தார் குருநாதர். ஆனால் எதுவுமே பலனளிக்கவில்லை. மேலும் அவனது ஒரு மூச்சுக்கும் இன்னொரு மூச்சுக்கும் இடையே ஏகப்பட்ட பெரும் இடைவெளி ஏற்பட்டது. அடுத்த மூச்சு வருமா வராதா என்ற பயம் வந்துவிட்டது வர்ணமித்திரருக்கு. சமரன் உயிர்த்தெழுந்தானா, இல்லை அப்படியே இறந்து போனானா? சமரன் சக்திகளை பற்றி யவனிகாவை தோற்கடிப்பானா, இல்லை அனைவர் முன் அசிங்கப்பட போகிறானா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சுக்க உடனே கீழே தெரிகிற லிங்கை கிளிக் பண்ணி பாக்கெட் எஃப்எம் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி போர்க்கண்ட சிங்கம் கதையை முழுசா கேளுங்க.